பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்திடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். சிலர் அது ரொம்ப ஸ்டைலாக நினைப்பாங்க, அது ரொம்ப முக்கியமானது. நம்ம இவ்வளோத்துக்குள்ளே இருந்து இவ்வளோ சேவிங்ஸ் எடுத்து அது ஒர்க் அவுட்டே ஆகாது. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்களேன், தைரியமான ஆள் தானே, நீங்கள் வேணால் பாருங்கள். இந்த மாதம் நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அப்புறம் வந்து சொல்லுவீங்க ஆமாம் பிரதர் கரெக்ட் அப்படின்னு. ஒரு நாள் பட்ஜெட் போட்டு வாழ்ந்துடாதீங்க. எத்தனை பேர் புரியுது? உலகத்தான் பட்ஜெட் போடுவான், உலகத்தான் சேவிங்ஸில் போட்டு வைப்பான். ஏன்னா அவனுக்கு கர்த்தர் மேலே நம்பிக்கை இல்லை. கர்த்தர் அற்புதம் செய்ய மாட்டான்பான், அற்புதத்தை நம்பவே மாட்டான், மிராக்களை நம்பவே மாட்டான். புரியுதுங்களா? ஆமென். ரொம்ப முக்கியம். நான் இதை தான் ஸ்ட்ராங்காக பிரசங்கம் பண்ணுவேன். இந்த சேவிங்ஸை பற்றி நான் நிறைய கேட்குறேன். என் கூட இருக்கிற அண்ணன் மாதிரியே சொல்லுவாங்க, நான் இந்த விஷயத்தில் ஒத்தே போக மாட்டேன். Savings no. நான் கர்த்தரை நம்பி தான் வாழணும். ஏன் எப்பொழுதும் கர்த்தருக்காக ஏங்கினாலும் பரவாயில்ல, அவன் கர்த்தரை நம்பி வாழணும். எனக்கு காசுன்னு ஒன்று இருந்தால் அவர் தான் தரணும். என் சேவிங்ஸில் நான் சேர்த்து வச்சுக்கிட்டு, அதாவது வந்து என்னென்னா, இந்த பழைய உடன்படிக்கை மாதிரி 6 வருஷம் செழிப்பாக இருக்கும், அப்புறம் பஞ்சமாயிரும் சேர்த்து வைக்கணும் அப்படிலாம் இல்லை. அப்படி கர்த்தர் உங்கள்கிட்ட சொல்லுவார்னா சேர்த்து வைக்கலாம், அது வரட்டும், சொல்லுவார் நம்மக்கிட்ட. ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நிறைய பேர் பட்ஜெட் போட்டு நமக்கு இவ்வளோ தான் வரவு, இவ்வளோ தான் செலவுன்னு. உங்கள் வரவை நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்? புரியுதா? அங்கேயே நீங்கள் லிமிட் வச்சிடுறீங்க, செக் வச்சிடுறீங்க தேவனுக்கு. அவர் இந்த மாதம், இது சத்தியங்க நான் பேசுகிறது. ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் சொன்னாப்புல, ஒரு பெரிய ஊழியக்காரர், அவர் எப்போவுமே வெளிப்பாடாக பேசுவார். எப்படின்னா, நம்ம கொரோனா வந்துடக்கூடாது, கர்த்தர் வந்துடுவாருன்றாரு. சரிங்களா? பெரிய வெளிப்பாடை பேசுகிறவர். கடைசி காலத்தை பற்றி தான் அவருடைய பிரசங்கமே இருக்கும். அப்போது இந்த பிரசங்க யாரோ உலகத்தில் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் கடைசி காலம் கடைசி காலம், அந்த குதிரை வெள்ளை குதிரை, இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிகிட்டே இருப்பார். கொரோனா ஏன் வந்தது, வெட்டுக்கிளி ஏன் வந்ததுன்னு சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ அவர் ஒரு பெரிய ஊழியக்காரர் வந்து ஒரு சபைக்கு ஒரு பாஸ்டர் இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க 3 நாள் கூட்டம் நடத்துறதுக்கு. அப்போது வந்து அவர் இந்த தடவை பிரதர் வந்து நல்லா கவனிச்சிடணும் அப்படின்னு அவங்க ஒரு 25,000 ரூபா ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரெடி பண்ணிட்டாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பாஸ்டர் இந்த தடவை நல்லபடியாக கவனித்து அனுப்பணும் அப்படின்ட்டு. இப்போ அவர் உள்ளே வந்தார் இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டார், அவர் என்ன தேவையில் வந்தாரோ தெரில, 15,000 ரூபா இல்லாமல் நான் ஊழியம் செய்ய மாட்டேன்னு இருக்கார். எத்தனை பேர் புரியுது? 15,000 ரூபா தப்பாக நினச்சிடக்கூடாது, நான் நிறைய தேவைகளில் இருக்கிறேன், பிஸி ஷெடியூலில் நான் இங்கே வந்திருக்கிறேன், அதனால் 15,000 ரூபா நான் ஆஃபரிங் வாங்காமல் அது ஊழியம் செய்ய மாட்டேன் அப்படின்னு இருக்கிறாப்புல. இப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்களான்னா பழைய உடன்படிக்கையில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த நியாயப்பிரமாணத்தில் வாழ்கிறவங்க ஃபிக்ஸ் பண்ணி தான் ஆமாம் போகவே செய்வாங்க, இவ்வளோ தந்துடணும் அவ்வளோ தந்துடணுன்ட்டு. கிருபையில் அது கிடையாது. ஆமாம், சந்தோஷமாக ஊழியம் செஞ்சுட்டு வருவாங்க, இங்கே செஞ்சா என்ன அங்கே செஞ்சா என்ன அப்படின்ட்டு. அப்போது யோசிச்சு பாருங்கள், 15,000 ரூபா தந்தால் தான் நான் செய்வேன், இதில் நான் கரெக்டாக இருக்கிறேன், எப்படியாவது நீங்கள் பண்ணிடணும், சரியா, ஓகே அப்படின்ட்டார். இவர் நினச்சிருக்கிறாரு, அடப்பா நம்ம 25,000 ரூபா கொடுக்கணும்னு நினச்சி இவர் வந்து வராதமா காசை ஃபிக்ஸ் பண்ணுறார் 15,000ன்னு. போ, கடைசியில் 15,000 ரூபா கொடுத்து அனுப்பிட்டு 10,000 ரூபா இவர் செலவு பண்ணார். இது நடந்த உண்மை. அடிக்கடி இந்த சாட்சியை என் காதில் கேட்பேன். புரியுதுங்களா? ஏன் அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டார், அவ்வளோதான் அப்படின்ட்டு. லிமிட் பண்ணாதீங்க தேவனை. அதனால் பட்ஜெட்டை போட்டு இதுதான் மாத சம்பளம், இதுக்குள்ளே தான் நம்ம குடும்பத்தை நடத்தணும்னு. அதனால தான் இன்ன வரைக்கும் பட்ஜெட் போட்டுட்ருக்கீங்க. உங்கள் பணம் வரவே மாட்டேங்குது. உங்கள் பிஸ்னஸ், உங்கள் வேலையில் ப்ரொமோஷன் வர மாட்டேங்குது, சம்பள உயர்வு வர மாட்டேங்குது. புரியுதுங்களா? ஆமாம். அதுக்காக அனாவசிய செலவும் பண்ணக்கூடாது, ரொம்ப முக்கியம். நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கு ஒன்று தேவைப்படும்னா, ஆமாம், கொடுக்கறதா இருந்தாலும் ஏழைக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, தேவன் எனக்கு தருவார்னு விசுவாசத்தில் செய்கிறது. எத்தனை பேர் புரியுது?